வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் வாலிபன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். எந்த நேரமும் எதையாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பான். தனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருப்பதை பார்த்து அவனுடன் யாரும் நெருங்கி பழகுவதற்கே தயக்கம் காட்டினார்கள். அவனின் நெருங்கிய நண்பன் ஒருவன், நண்பா, எல்லோருடைய வாழ்க்கையிலும் இன்பங்கள் துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையே நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயம் நிம்மதியாக இருக்க முடியாது. இருந்தாலும் உனக்கு ஒரு சாமியாரின் முகவரி தருகிறேன். அவரிடம் உன் குறைகளை கூறு. அவரால் முடிந்தால் உன் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்று ஒரு முகவரியை தந்தான். அந்த முகவரிக்கு சென்ற வாலிபன் அந்த சாமியாரை பார்த்து தன்னுடைய குறைகளை கூறினான். சிறிது நேரம் அவனை உற்று பார்த்தவர், உனக்கு செய்வினை குறைபாடு இருக்கிறது என்றும் அதனை நிவர்த்தி செய்ய பூஜைகளும் பரிகாரங்களும் செய்ய வேண்டும் என்று அவனிடம் தேவையான அளவு பணத்தை வாங்கி கொண்டு ஏதேதோ செய்தாரே தவிர அவனின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நிகழவில்லை. பழையபடியே மனதிற்குள் கவலைகள் குறையாமல் இரவெல்லாம் உறக்கம் வராமல் தவித்து கொண்டிருந்தான். அப்போது ஆன்மீக பயணமாக அந்த ஊருக்கு முனிவர் ஒருவர் வந்திருப்பதை அறிந்த அந்த வாலிபனின் மனைவி தன் கணவனை அழைத்து கொண்டு அந்த முனிவரை சந்தித்து தன் கணவரின் குறைகளை கூறினாள். வெகு நேரமாக அந்த வாலிபனை பார்த்து கொண்டே இருந்தவர் அவனிடம் சில கேள்விகளை கேட்டார். அவன் கூறிய பதில்களின் மூலம் அவனிடம் பிரச்சனைகளை உணர்ந்து கொண்டவர், மகனே, நான் உனக்கு ஒரு மந்திரத்தை கூறுகிறேன். அதை நீ மனதிற்குள் மட்டுமே உச்சரிக்க வேண்டும். தொடர்ந்து மூன்று நாட்கள் நான் கூறுகின்ற மந்திரத்தை உச்சரித்துவிட்டு பிறகு என்னை வந்து பார் என்று கூறியவர், ஆனால் ஒரு நிபந்தனை, நீ எப்போதெல்லாம் மந்திரத்தை உச்சரிக்கிறாயோ அப்போதெல்லாம் எந்த காரணத்திற்காகவும் குரங்கை பற்றி மட்டும் நினைக்கவே கூடாது என்று கூறி அவனை அனுப்பி வைத்தவர். அந்த வாலிபன் சந்தோஷமாக அங்கிருந்து புறப்பட்டான். மறுநாள் காலை மீண்டும் அவனின் மனம் எதை எதையோ நினைத்து கவலைப்பட உடனே முனிவர் கூறிய மந்திரத்தை மனதிற்குள் உச்சரித்தான். ஆனால் அவன் மனம் திடீரென குரங்கை பற்றி நினைக்க ஆரம்பித்தது. எதற்காக அந்த முனிவர் குரங்கை பற்றி நினைக்க வேண்டாம் என்று கூறினார் என்று நினைத்து கொண்டே அவனால் முழுமையாக அந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியவில்லை. இப்படியே இரண்டு நாட்கள் முயற்சி செய்தும் மந்திரம் உச்சரிக்கும் போதெல்லாம் அவனால் குரங்கை பற்றி நினைக்காமல் இருக்க முடியவில்லை. இப்போது அவனின் பழைய கவலைகள் மறந்து குரங்கை பற்றிய கவலைதான் மனதிற்குள் அதிகமாக உண்டானது. மூன்று நாட்கள் கழித்து முனிவரை சந்தித்தான். வா மகனே, உன்னுடைய கவலைகளெல்லாம் குறைந்ததா என்று முனிவர் கேட்டதும், முனிவரே, நான் இதற்கு முன்பு என்னுடைய பிரச்சனைகளை மட்டுமே நினைத்தேன். ஆனால் நீங்கள் எப்போது குரங்கை பற்றி நினைக்க வேண்டாம் என்று கூறினீர்களோ அப்போதிருந்து குரங்கை பற்றியே நினைத்து கவலை இன்னும் அதிகமாகிவிட்டது என்று சோகமாக கூறினான். அதை கேட்டதும் முனிவர் சத்தமாக சிரித்தார். மகனே, இதுதான் இங்கு எல்லோருடைய பிரச்சனையும். முதலில் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி யோசிக்காதே. எது உனக்கென்று விதிக்கப்பட்டதோ அது நிச்சயம் நடந்தே தீரும். நீ ஏற்கனவே ஒரு பிரச்சனை பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். நான் பிரச்சனையே இல்லாமல் குரங்கை மட்டுமே மனதிற்குள் நினைக்காதே என்று கூறினேன். ஆனால் அதையும் நீ ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றிக்கொண்டாய். நீ நன்றாக யோசித்துப்பார். இதற்கு முன் எத்தனை முறை குரங்கை பார்த்திருப்பாய்? அப்போதெல்லாம் பிரச்சனையாக தெரியாத குரங்கு இப்போது எப்படி பிரச்சனையாக மாறியது? ஏனென்றால் அதை பற்றி அதிகமாக சிந்திக்க தொடங்கினாய். அதுதான் பிரச்சனையாக மாறியது. இல்லாத பிரச்சனைகளை நீ நினைத்து கவலைப்பட்டு கொண்டே நிகழ்காலத்தில் கிடக்கின்ற மகிழ்ச்சியை இழந்து கொண்டிருக்கிறாய். உன்னால் தீர்க்க முடிகின்ற பிரச்சனைகளை நீயே தீர்த்துக்கொள். உன்னால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை காலத்திடம் ஒப்படைத்துவிடு. அந்த காலம் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்கும். எப்போதும் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்துகொள். எதிர்காலத்தை மட்டுமே நினைத்து கொண்டு நிகழ்காலத்தை அனுபவிக்காமல் இருப்பது மிகவும் முட்டாள்தனமான செயல். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இருக்க வேண்டும் தவிர அதை பற்றிய கவலைகள் இருக்கக்கூடாது. அப்படி இருப்பவன் எத்தனை கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் அவனிடம் நிம்மதியே இருக்காது என்று முனிவர் கூறி முடிக்க வாலிபனின் கண்களில் ஒரு தெளிவான பார்வை தோன்றியது. தனக்கு நல்வழி காட்டிய முனிவரை மனதார வணங்கிவிட்டு மகிழ்ச்சியாக அங்கிருந்து புறப்பட்டான். அந்த வாலிபனைப் போலதான் இங்கு பலரும் நம்மில் இருக்கிறோம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும் என்ற மனநிலையில் இருக்கும் வரை உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில்தான் இருக்கு. அந்த பிரச்சனையிடம் உங்கள் வாழ்க்கையை ஒப்படைத்தால் நீங்கள் இந்த பூமியில் வாழும் நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு நரகமாகவே இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.